Hi friends, welcome back to Sri Cooking Channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான Shopping vlog தான் பார்க்க போகிறோம். முழுசாக சந்திரமுகியாக மாறின வினிதாவை பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த vlog. kumarapalayam த்தில் ஐஸ்வர்யம் அந்த ஒன் கிராம் கோல்டு கடைக்கு தான் நாங்கள் போயிருக்கோம். ஆர்ஏஎஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. ஜுவல்லரி எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து ஒன் கிராம் கோல்டு ஏடிக்கல், அதாவது தங்க நகையில் வைக்கிற அதே கல் தான் இதுக்கு வச்சுருப்பாங்க. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க இது வந்து இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு, இது வந்து மூவாயிரரூவா வருதுன்னு வச்சுக்கலேன். அதில் இருக்க டிசைனை பொறுத்து ஒவ்வொன்றுக்கும் ரேட் மாறுபடுது. அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா யூனிக்காக இருந்துச்சு. ஒவ்வொரு டிசைனும் அவ்வளோ அழகாக இருந்தது. சரி, நான் ஒன்றை எடுத்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து தான் போட்டுட்ருக்கேன். இப்போ நான் எடுத்து போட்டு பார்க்குற இந்த செட்டு வந்து எவ்வளோன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வருது. இது சிங்கிளாக ஒரு ஒரு ஆரம் மாதிரி தான் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நெக்லஸ் வந்து இதை விட ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அது ஃபஸ்ட்டே போயிடுச்சுங்களா. தனியாக கேட்டாலும் சிங்கிளாக கேட்டாலும் கொடுக்குறாங்க, இல்லை ஆரம் நெக்லஸ் செட்டாக வேணும் அப்படின்னு கேட்டாலும் கொடுக்குறாங்க. இது ஒன்று மட்டும் ஆயிரத்தி எட்நூறுரூவா வருதுன்னு சொன்னாங்க. எனக்கு போட்டோன்னே அவ்வளோ அழகாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். எனக்கு நல்லா இருந்தது. உண்மையை சொல்லணுன்னா எனக்கு கவரிங் போட்ட ஃபீலிங்கே இல்லை. ஒரிஜினல் கோல்டு ஹாரம் போட்ட மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ அழகாக யூனிக்காக கோல்டு மாதிரியே இருந்தது. கோல்டு இது கூட போட்டால் கூட அதை தான் கவரிங்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருந்தது.
இந்த செட்டு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா வருது. இது வந்து கேரளா மாடல்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக யூனிக்காக இருந்தது. பக்கத்துலேயே வந்து இது ஆன்டிக் பீஸு. இதுக்கு வந்து கேரண்டி வாரண்டி எல்லாம் கிடையாது. ஒன் கிராம் கோல்டுக்கு மட்டும்தான் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. இது வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த செயின் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வருது. இது வந்து one gram gold one year வாரண்டியோடு உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஹாரம் நெக்லஸ் ரெண்டும் சேர்த்து சொன்னாங்க. இது வந்து கல் வச்ச செட்டு. இது ரெண்டாயிரத்தி எட்நூறுபா சொன்னாங்க. ஹாரம் நெக்லஸ் ரெண்டும் சேர்த்து. இந்த பக்கம் இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா. இது வந்து கோல்டில் வச்சுருக்க அதே கல் தான் இந்த ஒன் கிராம் கோல்ட்லேயும் வச்சுருக்காங்க. அதனால இது பார்க்க ரொம்ப அழகாக கோல்டு மாதிரியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் இயர்க்குள்ளே ஒன் கிராம் கோல்டில் உங்களுக்கு என்ன மிஸ்டேக் ஆனாலும் நம்ம இந்த கடையிலேயே கொடுத்து சரி பண்ணிக்கலாம். இடையில பாலிஷ் பண்ணுறதுனாலும் ஃப்ரீயாக பாலிஷ் போட்டு கொடுப்பாங்க. கழுத்தில் போட்டிருக்கிறது வந்து ஃபேன்சி மாடல், அதாவது ஆன்டிக் பீஸ்ன்னு வச்சுக்கலேன். நான் இப்போ கையில் வச்சுருக்கிறது வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. தோடு ஹாரம் ரெண்டும் செட்டாக அப்படியே வந்துடுது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. தோடு எல்லாமே செட்டாக வந்துடுது. இது வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபா சொன்னாங்க. இது சூப்பராக இருந்துச்சு, நல்லா கிராண்டாக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. நானும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் எடுக்க வந்தேன் இந்த கடைக்கும். பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. காசு மாலை வந்து அப்படியே நிஜமாலும் கோல்டு மாதிரியே இருந்தது அந்த காசு மாலை. இந்த காசு மாலையும் one gram gold one year வாரண்டியோடு கிடைக்கிது. ஒன் இயர்க்குள்ளே நம்ம என்ன மிஸ்டேக்னாலும் கடையிலேயே மாற்றிக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க வந்து ஃபேன்சி ஆன்டிக் பீஸ் தான். இது வந்து ஒன் செவன்ட்டிலேருந்தே இருக்குன்னு வச்சுங்களேன். ஒன் செவன்ட்டி, டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ரேட் போட்டிருக்காங்க. அது வந்து தோடோடு சேர்த்து வந்துடுது. நெக்லஸும் தோடு ரெண்டுமே சேர்த்து வந்துடுது.
இங்கே வளையல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபேன்சி வளையலும் இருந்துச்சு. ஒன் கிராம் கோல்டுலேயே ஏடி கல் பதிச்ச வளையலும் இருந்தது. அதுதான் நான் கையில் போட்டிருக்கேன். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கோல்டு மாதிரியே இருந்தது. அந்த கல் வந்து அந்த யூனிக்காக இருக்கங்காட்டி அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோல்டில் வைக்கிற அதே கல் இதில் வச்சுருக்கங்காட்டி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. நமக்கு கோல்டுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாதுன்னு வச்சுங்களேன். இந்த வளையல் வந்து நானூறுரூபா சொன்னாங்க. இது வந்து நானூற்றி இருபது. சூப்பராக இருந்தது. நம்ம வச்சு போட்டுக்கலாம். ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு வளையலுக்கும் பாலிஷ் பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரீயாகவே பாலிஷ் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஃபேன்சி கோல்டு. இது சும்மா அழகுக்காக போட்டுக்கிறது தான். இதுக்கு கேரண்டி வாரண்டி எல்லாம் கிடையாது. நான் ஒவ்வொன்றா கேட்டு பார்த்துட்டு அப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டு செட்டு வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். சரி, ஏதாவது ஃபங்க்ஷனாக எங்கேயாவது போகிறதுக்கு வேணும், கோல்டு போட்டு போகிறோன்னா அவ்வளோவா பாதுகாப்பாகவும் இல்லை. நம்ம எங்கேயாவது ரொம்ப வெளியில் லாங்கில் போகிறோன்னா நமக்கு கோல்டு போட்டு போகிறோன்னா அவ்வளோ பயமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதே வந்து நம்ம கவரிங்கு ஒன் கிராம் கோல்டு இந்த மாதிரி போட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு மூவாயிரரூபா ரெண்டாயிரம் ரூபாயோட முடிஞ்சு போயிடும். ஆனால் இப்போ நகை விற்கிற விலைக்கு நம்ம கோல்டு போட்டு போய் ஒன்றை மிஸ் பண்ணிட்டோம்னாலும் நமக்கு தூக்கமே வராது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆயிரும். அதனால நான் எப்போவுமே இந்த மாதிரி ரெண்டு செட்டு வாங்கி வச்சுக்கிறது. அப்புறம் கல் பதிச்ச வெறும் கல் மட்டும் இருக்கிற வளையல தனியாக காட்ட சொன்னேன். ஏன்னா எனக்கு கல் வச்ச வளையல்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்காட்டி அதுலேயும் ஒரு செட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். நான் கழுத்தில் போட்டிருக்க அந்த ஹாரம் வந்து மூவாயிரம் ரூபாய் வருது. ரொம்ப அழகாக இருந்தது. சரி இதையே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் கழுத்தில் போட்டுகிட்டே அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தேன். தோடும் அவ்வளோ யூனிக்காக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றுமே பெரியவங்க போடுறதுலேருந்து குழந்தைங்க போடுற வரைக்கும் எல்லா விதமான டிசைன்லேயும் வச்சுருந்தாங்க. இது வந்து எழுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நார்மலான நம்ம எடுக்கிற ரேட்டில் தான் சொன்னாங்க. அதுலேருந்தும் அவங்க குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க.
இந்த செயினில் வந்து ஒன் கிராம் கோல்டு செயின் தான். இதுக்கு வந்து சிக்ஸ் மந்த் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. நான் இப்போ கையில் வச்சுருக்க இதில் இருக்க செயின் எல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேட் வரைக்கும் இருக்குது. இதுலேருந்தும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம். ஆறு மாதத்துக்கு அப்புறம் பாலிஷ் போடுறேன்னா அதுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சிக்ஸ் மந்த்துக்குள்ளேன்னா இவங்களே ஃபுல்லாக பாலி பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாக்ஸ்லேயே ஒரு வெரைட்டி வெரைட்டியாக ஒரு பதினஞ்சு டிசைனுக்கு மேலே இருந்தது. ரொம்ப அழகாக இருக்குது ஒவ்வொன்றும். அப்புறம் மோதிரம்லாம் நல்லா வச்சுருந்தாங்க. இது ஒன் கிராம் கோல்டு தான். செயின் வந்து இதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. முகப்பு செயின் வச்சுருக்காங்க. நம்ம தாலி கொடி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முகப்பு வச்சுருக்காங்க. இதுவும் போட்டோம்னா நல்லா கொடி மாதிரியே அழகாக இருக்கும். கோல்டு கொடி நம்ம போடுறோம்ல, அந்த மாதிரியே இருக்கும். அதுலேயும் இன்னும் நிறைய டிசைன்லாம் இருந்தது. சிம்பிளாக இப்போ வந்து இப்போ ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் இருந்தது. இது ஒன் கிராம் கோல்டு வளையல், கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த தோடு வந்து ஜிமிக்கி தோடு தான். முந்நூறு ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது. இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறதெல்லாம் முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது. இதுலேருந்தும் நீங்கள் குறைச்சி வாங்கிக்கலாம். குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரியும் தோடு வச்சுருந்தாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போடலாம். இந்த பாக்ஸில் இருக்கிறது வந்து நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து இரநூறுபா வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் சிக்ஸ் மந்த் வாரண்டியோட ஒன் கிராம் கோல்டு தான். இதில் இருக்க திருகாணி வந்து கோல்டில் எப்படி திருகாணி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, உருண்டையாக, அதே மாதிரி தான் இதுலேயும் திருகாணி இருந்தது. ரொம்ப நாளைக்கு தாங்குன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா அமுத்தி விடுற மாதிரியெல்லாம் இல்லை, திருகாணி கோல்டு திருகாணி மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு, சைஸுக்கு தகுந்தது. அவங்க அந்த அந்த ஜுவல்லரியில் என்ன கல் வச்சுருக்காங்களோ அதுக்கு தகுந்த ரேட்டு வந்து இருந்தது. நம்ம kumarapalayam த்தில் ஆர்ஏஎஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் ஐஸ்வர்யம் ஒன் கிராம் கோல்டு கவரிங் கடை தான் இந்த கடை. இங்கே வந்தோம்னா ஒரு ரூபா கிளிப்பிலேருந்து உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் வந்து ஒன் கிராம் கோல்டு வரைக்கும் எல்லா பொருட்களும் இருக்குது. ஃபேன்சி வளையல் இருக்குது, கண்ணாடி வளையல், கல் பதிச்ச வளையல், அப்புறம் கிளிப்பு, லப்பர் பேண்டு, லேடிஸ்க்கு தேவையான எல்லா ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்தால் ஃபுல்லாக பர்ஃப்யூம்லேருந்து எல்லாமே நம்ம வாங்கிட்டு போயிடலாம். ஒரு டைம் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதிகமாக எந்த பொருள் வாங்குறனாலும் நான் இங்கே தான் வந்து வாங்கிக்குவேன். ஏன்னா ஒரே இடத்துக்கு வந்தால் நம்ம எல்லாமே கிளிப்லேருந்து, ஜவுளிலேருந்து, வளையல், ஒன் கிராம் கோல்டு, கவரிங் வளையல், கண்ணாடி வளையல் எல்லாமே இங்கே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எப்போ வந்தாலும் kumarapalayam Aishwaryam one gram gold கடைக்கு தான் நான் எப்போவுமே வருவேன்.
ஒரே டைமில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடலாம் இல்லையா? அதனால விலையும் வந்து நம்ம கேட்குற அளவுக்கு நல்லா குறைச்சி கொடுப்பாங்க. நியாயமான விலையில இருக்கும். பொருளும் நல்லா தரமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் எப்பவுமே இங்கே தான் வருவேன். நீங்களும் ஒரு டைம் இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தனித்தனியாக டாலர் ஐட்டம்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம தனியாக செயின் எடுத்து அது கூட வந்து இதை சேர்த்து போட்டுக்கலாம். இதுவும் சூப்பராக இருந்துச்சு. நான் இதுலேயும் ரெண்டு மூணு எடுத்துக்கிட்டேன். நம்ம ப்ளைனாக செயின் போடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம சேர்த்து போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அழகாக யூனிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் ரெண்டு மூணு எடுத்தாச்சு. இந்த வீடியோ வந்து எந்த விளம்பரத்துக்காகவும் கிடையாது. என்னோட தனிப்பட்ட விருப்பம். சரி, நாம் வாங்குறத நாம் போடுறத நம்ம வியூவர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது தனிப்பட்ட முறையில் இந்த கடை. அதனால தான் நான் எப்போவுமே இந்த கடைக்கு வருவேன். ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக நான் இங்கே தான் வந்து வந்து வாங்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
வாங்கிட்டு இருக்கிறோங்க. ரொம்ப சர்வீஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டெல்லாம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இது ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. அனுசரிச்சு பேசி கொடுக்குறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த அக்கா நல்லா பண்ணி தராங்க. ஃபுல்லாக ஆறு மாசம் கேரண்டி சொன்னாங்கன்னா ஒரு வருஷம் வரைக்குமே நல்லா இருக்குங்க.